இன்னைக்கு நம்ம பரணி தீபம் ஏற்றும் நாள், நேரம், யமதர்மன் ஆசி பெற, முன்னோர் மனம் குளிர, உங்கள் சந்ததிகள் சீரும் சிறப்புமாக வாழ பரணி தீபம் இப்படி ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பரணி தீபம் அப்படின்றது கார்த்திகைக்கு, அந்த திருக்கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் ஏற்றக்கூடிய தீபம். இதை யம தீபம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது யம தர்மனே இந்த பரிகாரத்தை, இந்த மாதிரி வழிபாட்டை சொல்லியதாக அந்த காலத்தில் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் அந்த யம பயம் உள்ளவர்கள், மரண பயம் உள்ளவர்கள், முன்னோர்களின் ஆசியை பெற நினைப்பவர்கள் அனைவரும் இந்த தீபத்தை நீங்கள் முதல் நாள் ஏற்றலாம். எல்லோருமே அந்த பரணி தீபத்தை நீங்கள் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் கண்டிப்பாக ஏற்றி வழிபடுங்க. இதன் மூலம் உங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகள் கூட சீரோடும் சிறப்போடும் வாழ்வார்கள், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்வார்கள் அப்படின்றது ஐதீகம். அது என்னைக்கு எந்த நேரத்தில் ஏற்றுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.